ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு க்ளீனிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் என்னோட பழைய வீடியோஸ்லாம் பார்த்து நிறைய பேர் அந்த கிச்சன் க்ளீனிங் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து ரிப்பீட்டட் கமெண்ட்ஸில் வந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த kitchen sink இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து அந்த உப்பு கரை படிஞ்சிருக்கிறது ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது tips சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி நிறையா ஒரு சில ஐடியாஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரீசெண்டாக நான் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கணும் அதை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சமீபமாக ஒரு லிக்விட் வந்து ட்ரை பண்ணேன், ரொம்ப ஈஸியாக இருந்தது. வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, டக்குன்னு க்ளீன் ஆகுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா பொதுவாக நம்ம உப்பு தண்ணி பயன்படுத்தினாலே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை, அந்த நம்ம பாத்திரம் கழுவி வைக்கக்கூடிய அந்த மேடை மேலேயும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக அந்த உப்புக்கரை வந்து படிஞ்சிருக்கும். அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடப்பாக்கல் நம்ம போட்டிருந்தோம்னாலும் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது குறிப்பிட்ட நாள் நம்ம க்ளீன் பண்ணலாம் ரொம்ப பத்து மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு அந்த வித்தியாசம் பார்த்தாலே தெரியும். ஸோ அந்தளவுக்கு அந்த நீட்னஸ் இல்லை, அங்கங்கே அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்புக்கரை தண்ணி படிஞ்சது, அதை அப்படியே இதை நம்ம விட்டுட்டோம்னா நாளடைவில் அங்கே வந்து நிறையா அந்த உப்புக்கரை வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ இது போல் தான் இன்னும் ரொம்ப நாள் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா அங்கங்கே இது போல் வெள்ளை வெள்ளையாக நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். ஆக்சுவலாக ஆல்ரெடி நான் கொஞ்சம் அவசரப்பட்டு க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஐயோ நம்ம இப்போ வீடியோலேயும் ஷேர் பண்ணால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ஒர்க்கை வந்து அப்படியே பாதியிலே நிறுத்திட்டு மறுபடியும் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம அதை நான் என்ன லிக்விட் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த ஹார்ட் ஸ்டெயின் ரிமூவர் லிக்விட் தான். ஸோ இது வந்து பெரும்பாலும் இப்போ எல்லா கடைகளிலுமே உங்களுக்கு வந்து கிடைக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கரையை எல்லாத்தையுமே சுத்தமாக எடுத்துருது. அதுதான் இதில் ஒரு ப்ளஸ்ஸே. நம்மளுக்கு வந்து வேலையும் சீக்கிரம் முடியுது இல்லைங்களா. ரொம்ப பத்தாக இருந்தால் கூட அந்த உப்பு கரையை கண்டிப்பாக எடுத்து கொடுத்துரும். நான் ஆல்ரெடி இதை வந்து ட்ரை பண்ணிட்டேன். அதை சொன்னேன் இல்லைங்களா, நான் அவசரப்பட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ மீதி இருக்க பாதியை மட்டும் ஸோ உங்கள்கிட்ட க்ளீன் பண்ணலாம். இந்த ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பாட்டில் இதை வாங்கினீங்கனாலே கிட்டத்தட்ட பல மாதத்துக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அது போல் தான் இருக்குது. இப்போ இதை நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிக்விடை வந்து அப்படியே ஊற்றி விட்டுருவோம். ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி நம்ம தேய்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஊற்றும் போது உங்களுக்கு வேஸ்ட் தான் ஆகும். ஸோ அதெல்லாம் வேண்டாம். ஸோ இது போல் ஏதாவது யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் இந்த லிக்விட் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தனியாக எடுத்துக்கோங்க. ஸோ கம்மியான அளவில் எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ அடுத்து ஏதாவது ஒரு பழைய ப்ரஷ் எடுத்துகிட்டு எங்கெல்லாம் அந்த உப்புக்கரை இருக்கோ இந்த ப்ரஷ் வச்சு அப்படியே தேய்ச்சி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த ஓரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பத்தாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ பாருங்கள், அந்த ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போதே அது வந்து ஆல்மோஸ்ட் வந்துருச்சு.
ஸோ இந்த இடத்துல இந்த வித்தியாசம் தெரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி ரொம்ப அந்த உப்பு கறை இந்த ஓரம் ஃபுல்லாக இருந்தது. இதே போல் எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த உப்பு கறை இருக்கோ அது மேலே இந்த லிக்விடை தொட்டு நம்ம தேய்ச்சா மட்டும் போதும். ஸோ இந்த ஓரத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நான் பேஸ்ட், அதாவது இந்த சிங்க் வந்து இங்கே கொஞ்சம் லீக்கேஜ் இருக்கிறதுனால நான் அந்த பேஸ்ட் வந்து போட்டு ஒட்டியிருக்கேன். அதனால் அந்த கலர் வந்து உங்களுக்கு எல்லோவாக தெரியுது. இப்போ நான் வந்து இந்த உப்பு கரையை மட்டும் நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். நான் ரொம்பவும் அழுத்தம் கொடுத்துலாம் நான் தேய்க்கல, சும்மா அந்த ப்ரஷ்ல தொட்டுட்டு லே லேசாக மட்டும் தேய்ச்சா போதும், அவ்வளோதான். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை உப்பு ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்துடுது. ஸோ இந்த இடத்துல தான் கொஞ்சம் நல்லா தெரியுது. நான் இதில் எடுத்து காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், நார்மலாக நம்ம ப்ரஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல் பண்ணால் மட்டும் போதும், அவ்வளோதான். ஸோ அதிலே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். ஸோ இதே போல் நம்ம எங்கெல்லாம் உப்புக்கரை இருக்கோ நீங்கள் அந்த இடத்துல இந்த லிக்விடை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் இதை வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே தேய்ச்சிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த இடம் எல்லாமே நான் வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். ஸோ இந்த இதுலேயுமே பாருங்கள், அந்த பைப்லேயுமே இந்த இந்த ஓரத்துலலாம் வந்து அந்த உப்புக்கரை இருந்தது. ஸோ அது எல்லாமே போயிடுச்சு. ஸோ அடுத்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வைபர் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கை வச்சுலாம் தண்ணியை வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கணும் இல்லை, இந்த வைபர் ஒன்று வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். ஏன்னா அடிக்கடி இது போல் நீங்கள் தண்ணியை வந்து எடுத்து விடும்போதும் அந்த உப்புக்கரை வந்து அங்கே ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த இடத்துல நல்லா அந்த கரை எல்லாமே போயிடுச்சு, உப்பு கரை. ஸோ இது வந்து நான் ஒட்டின அந்த பேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து எல்லோ கலரில் தெரியுது. அதை எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா எடுத்தால் திரும்ப லீக் ஆகும். பட் ஆனால் அந்த உப்பு கரையாக இருக்கிறது எல்லாமே இந்த இடத்துல பாருங்கள் சுத்தமாக போயிடுச்சு. ஸோ நான் ஃபுல்லாக தொடச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், எந்த ஒரு உப்பு கரையுமே நல்லா புதுசு மாதிரி இருக்குது. இந்த ஓரங்கள் இருந்த கரை எல்லாமே சுத்தமாக போயிடுச்சு. ஸோ நீங்களும் இது போல் இந்த லிக்விட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க friends. Fifteen days once just ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலே போதும், அந்த உப்பு கரையை சூப்பராக எடுத்துகிட்டு வந்துடுது. ஸோ அதே போல் இந்த வைபர் இதுவும் ஒன்று வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிச்சனை எப்பயுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த க்ளீனிங் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கடைகளில் இது போல் ஹார்ட் ஸ்டெயின் ரிமூவர், அதுவும் ரெட் கலர் இருக்கக்கூடிய இந்த லிக்விட் கிடச்சுன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து லிங்க் ப்ரொவைட் பண்ணுங்கன்னு கேட்பீங்க. பட் நான் இது வந்து வாங்கினது நியர்பை ஷாப்பில் தான். ஸோ அதனால் லிங்க் எதுவும் கொடுக்க முடியாது. ஒரு வேளை கே இன்கேஸ் கிடச்சதுன்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதர்வைஸ் நியர்பை ஷாப்பில் கிடச்சதுன்னா இதை வாங்கி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது லிட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒன் தேர்ட்டி சம்திங் தான் வருது. ஸோ நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.